நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, என்னை பாக்கு பைரவ பைரவியில் வாழ்க. இன்னைக்கு அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது நாள் அலங்காரம் பண்ணிருக்கிறோம். நம்ம சொல்லுவோம், மாரியாத்தா பற்றி பேசுவோம். இன்னைக்கு ஏன் வாரி வாராகிய மாரியாத்தா வச்சுருக்கோம்னா, அவள் தான் உருமாறி கருமாரி என்னங்கம்மா எல்லா ரூபத்துலையும் காட்சி கொடுக்குறவ. அதே மாதிரி பஞ்ச நம்ம நவ சப்தகன்னி சொல்லுவோம். சப்தகன்னியில் ஒருத்தி இருக்கிற மாரி தெரியுங்களா, கௌமாரி. சப்தகன்னியில் இருக்கிற கௌமாரி. அது நம்ம தேனி மாவட்டத்துக்கு நம்மளுக்கு கிடைச்சது வந்து ரெண்டு பாக்கியம். கௌமாரி இருக்கா சப்தகனியில், கௌமாரி இருக்கிறா, அந்த மாதிரி மாறி இருக்கிறா. இன்றைக்கி வந்து இந்த எட்டாவது அலங்காரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கௌமாரி ஆக்கி வச்சுக்கிறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதி வாராகியா, நாளைக்கு தான் ஆதி வாராகியா, அஷ்டவாராகியாவும் மகாவாராகியும் நாளைக்கு தான் வைக்க போகிறோம். இந்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நாள் அலங்காரம் பண்ணது மகாலட்சுமி அலங்காரம் பண்ணிருக்கிறோம், சரஸ்வதி அலங்காரம் பண்ணிருக்கிறோம், இப்படி விதவிதமாக அலங்காரம் பண்ணோம். இந்த மாரியாத்தான் அலங்காரம் பண்ணிருக்கோம்ல, இன்னைக்கு மாறி கௌமாரி அலங்காரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அம்பாள் மூச்சு காற்று விடுற மாதிரி, அம்பாள்கிட்ட இன்னைக்கு மூச்சு காற்று விடுற மாதிரி உள்ளே நம்மளுக்கு எப்படி வேர்க்குதோ அம்பாளுக்கு முத்தா வேர்க்குது பார்த்தீங்களா. இன்னைக்கு காட்சி எல்லாத்துக்கும் இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாமே கன்னிமாராத்தான் சொல்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். இந்த அம்பாளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உருமாறி கருமாரி ஆக்கி வச்சுக்கிறோம். இந்த இடத்துக்கு சொல்லுவாங்களே, இப்போ இந்த கோயில் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சொல்கிறவங்க ஃபுல்லாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திருமலாபுரத்தில் இருக்குங்க இந்த இந்த வாராகி தாயி. அதே மாதிரி இந்த வாராகி தாய்க்கு நாங்கள் மொத மொதல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோயில் கட்டியிருந்தோம், ஆரம்பித்தோம், சிலை வச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ஒருத்தவங்கள்ட்ட இடம் கேட்க ஆரம்பித்தோம். அவங்க வந்து வழியை கேட்குறாங்க, சாமி நீங்கள் கோயில் கட்டுறீங்களாமே, எங்கள் இடத்த வந்து பாருங்கள் அப்படின்னு வந்து இந்த இந்த பெண்ணோட அரசன் வந்து கேட்குறாங்க. ஐயா நாங்கள் சாமிகிட்ட கேட்குறேன் அப்படின்னு, எங்களுக்கு கேளுங்க உத்தரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வாராகிக்கு வந்து அவர் சொல்லிங்க இந்த இடத்துல உத்தரவு கொடுத்து இந்த அம்மாவே முத முத தீர்த்தம் கொண்டு வந்தாங்க. அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூமி பூஜைன்னு பண்ணுவோம். பஞ்சமி தாய் யாருன்னா பூமியை ஆள்றவரே பஞ்சமி தாய், வாராகி தாய். அந்த அன்னைக்கு இந்த இடத்துல உத்தரவு இன்னைக்கு எவ்வளோ சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னா, நாங்கள் முத முத இந்த பொண்ணுக்கிட்ட தீர்த்தம் கொடுத்து விட்டோம் அம்பாளுக்கு. அந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து கருட வாகனம் கும்பாபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு தான் கருட வாகனம் வரும், மற்ற நாள் கருட வாகனம் வராது. இந்த ஆலயத்துக்கு நாங்கள் முதல் வாஸ்து பண்ணுற அன்னைக்கு அந்த தீர்த்தத்துக்கே எங்களுக்கு ஆசி வழங்கியிருக்கு இந்த பெண்மணிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இந்த அம்பாள் கொண்டு வந்தோம், இந்த வாராகி தாய் கொண்டு வந்து அன்னைக்கு கருட வாகனம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பாபிஷேகம் அன்னைக்கு கருட வாகனம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து இந்த இடத்துல வந்து சிலையாவோ கல்லாவோ வாராகியா இல்லை, ஒரு பெண் ரூபத்தில் தான் இங்கே இருக்கிறான். இந்த சொன்னோம்ல இப்போ வேர்வை கழிது ஒரு மூச்சு காத்துப்படுது அப்படின்னு அம்பாள் இருக்கிறாங்க. அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கம் இவங்க ஒரு காரணம், இவங்க வம்சம் ஒரு காரணம். நம்ம சிவபக்தர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கொடுக்கறதுக்கு மனசு வேணும். சிவபக்தருக்கு வந்து அடியார் சேவை செய்கிறதே. நாங்கள் போகருக்குன்னு இடம் கேட்கும்போது போகர் கோயில் கட்டுறதுக்கு இடம் கொடுக்குறேன்னாங்க, வாராகி வாராய்க்கு எடுத்துக்கோன்னாங்க. இதை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர் யாராவது ஆசி இருந்தால், முன்னோர் ஆசி இருந்தால் தான் சாமியை போய் நிலைநாட்ட முடியும். ஒரு கோயில் கட்டுறதுலாம் அபூர்வம் கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது. பல தர்மருடைய முன்னோர்கள் ஆசி வேணும். அந்த ஆசினால பூமி தானம் பண்ணிருக்கிறாங்க. அந்த பூமி தானம் கூட அந்த இடத்துல சாமி இருக்குது, இந்த வாராய்த்தாய் உட்காந்துருக்கான்னு எங்களுக்கு நாங்கள் தொடக்கம் பண்ணுற அன்னைக்கு அப்படி ஒரு காட்சி.
அதே மாதிரி இன்றைக்கி எட்டாவது நாள் அலங்காரம் பண்ணுறோம். அஷ்ட சித்துக்கள்னு சொல்லுவோம். இந்த அஷ்ட சித்துக்களும் இந்த வாராகிட்ட கட்டுப்படுறவ இவங்க வம்சத்துக்கு காற்று கொடுக்கணும், இவங்க வம்சத்துக்கு தலைச்சி கொடுக்கணும், இவங்க வம்சத்துக்கு இந்த வாராகி தாய் எட்டு எட்டு அஷ்ட சித்துல காற்று கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். அதே மாதிரிங்கம்மா சொல்கிறோம் நாங்கள், ஃபோன் எடுக்க மாட்டேன்றேன்னு சொல்கிறாங்க. யாரும் ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க, வாராகி பற்றி கேட்குறீங்க, ஃபோன் எடுத்து பேச மாட்டேன்றீங்க. இந்த எட்டு நாளைக்கு சரியாக ஃபோன் எடுக்க முடியாது, வைக்க முடியாது. அடுத்து உங்களுக்கு எல்லாமும் ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் நாங்கள் வாராகி பற்றி பேசுகிறோம், ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி பேசுகிறோம், அமாவாசை யாகம் நடத்துகிற சிறப்பு நடத்தி இருக்கிறோம். அதில் ஃபோன் பேச முடியாதவங்களுக்கெல்லாம் ஃபோன் பேசுகிறோம். எல்லாமே சாமி கொடுக்குறதே உங்களுக்கு சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி விட்றோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு நீங்கள் கேட்குற நாளைக்கு என்ன அலங்காரம் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நாளைக்கு ஆதி ஆதிவாராய அலங்காரம் பண்ணுறோம், புஷ்பாஞ்சலி சாத்துறோம். அவங்கவுங்க நாளைக்கு வந்து கொண்டு வரப்போ வந்து கைங்கரியமாக அவங்களே அம்பாளுக்கு சாத்துறாங்க நாளைக்கு. ஏன்னா வந்து இது மக்கள் வாராகி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சாமி போகிறதெல்லாம் கஷ்டம். இன்றைக்கி இவ்வளோ மக்கள் வந்து படையல் போட்டு ஒவ்வொரு நாளைக்கு இவ்வளோ படையல் போட்டு ஆனந்தமாக சிவராத்திரி நடத்துகிறீங்க. நாளைக்கு ஒரு நாள், அதாவது ஒன்பதாம் நாள் நவராத்திரி ஒன்பதாம் நாளில் அந்தந்த மக்கள் பூ சாமிக்கு சாத்திக்கிடுவாங்க நாளைக்கு. அப்படி ஒரு அனுகிரகம் இந்த ஊரில் நாங்கள் கொடுக்குறோம். இந்த வாராகி வந்து நீங்கள் பார்க்குறோம். தேனி மாவட்டம் இருந்தாலும் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரிங்க, நாளைக்கு சரியாக ஒரு ஆறு மணிக்கு பூஜை நடக்கும். ஆறு மணிக்கு எல்லாமே கலந்துக்கலாம். நமச்சிவாயம் வாழ்க, நான்தாள் வாழ்க.